ஏன் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ எவ்வளோ இடத்துல அட்ராசிட்டி நடக்குது, அதையெல்லாம் சொல்லுங்கய்யா. வேங்கை வயலுக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, ஒரே ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டாந்துருப்பாங்களா? என்ன புடுங்கிறதுக்கு இருக்கீங்களா? பேசுறீங்க. அந்த கடவுள் கூட கேட்டால் தான் கொடுப்பாரு. எந்த கடவுளா? கடவுள் கேட்டால் தான் கொடுப்பாரு. கேட்டாமே கொடுக்குற ஒரு திராவிட கடவுள். யார் அவரு?
சார், ஆனால் தனியாகவே இருந்து எத்தனை காலத்துக்கு சார் படிக்க முடியும்? ஒரு பொது சமூகத்தில் வந்து படிக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க சார்.
பொது சமூகத்தில் வந்து படிக்கிற நிலைமையில் இன்னும் மாறலை. அது மாறுகிற போது இதை எடுத்துரும். நான் தான் சொல்கிறேன்ல சார், கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனே இல்லைன்னா இந்த பிசிஆர் சட்டம் எதுக்கு சார்? இது யாருக்கு தெரியுமா பயன்படுது? அரசியல் புரோக்கர்களுக்கு. சும்மா ஒரு பிசிஆரில் ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு ஏய் தெரியல சட்டம் எப்படின்னு அப்படின்னு மிரட்டி காசு வயிறு வளர்க்குற சில ஜென்மங்களுக்கு மட்டும்தான் சார் இந்த சட்டம் பயன்படுது. நாங்களாம் பல இடத்துல அடித்தா ஜனங்க அழுவுறதுக்கு கூட மூச்சு விட்டு சத்தம் போட்டு அழுவுறதுக்கே இவங்களால முடியல. எங்களை வந்து இந்த சட்டம் புடுங்குதா? ஆனால் வெளியில கேளுங்க, இவெல்லாம் பிசிஆர் வச்சு வயிறு வளர்க்குறவன் பொத்தா பொத்தா சொல்லிடுறான். திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு பணத்தை நல்ல பயிர் பச்சை பசேல்னு இருக்குது, அது வழியாக ஒரு கிலோமீட்டர் பயிரை பயிர் மேலே வராங்க. யார் பயிர் மேலே? எஸ்சி மக்கள் பயிர் மேலேயே எஸ்சி பணத்தை தூக்கின்னு வராங்க. வெக்கமா இல்லை? என்னையா நாடு இது? ஒரே ஒரு உப்பு போட்டு சோறு திங்கிறவன், ஒரே ஒரு நன்றி உள்ளவன். ஏய், நாம் இன்னைக்கு ரிசர்வ் தொகுதியில் நின்றுக்கிறோம்னா இது வந்து இரட்டை வாக்குரிமை என்ற ஒரு மிகப்பெரிய பட்டியல் சமூக மக்களின் உரிமையை காக்கிற விஷயத்தை பலி கொடுத்து அந்த மக்களுக்கு துரோகம் இழைத்து, ரெட்டைமலை சீனிவாசன் என்ன நினைச்சாரோ அந்த எண்ணத்திற்கு துரோகம் இழைத்து காந்தியின் உயிரை காட்டி வாங்கின ரிசர்வேஷன்டா இது. சட்டப்பூர்வமானது. நாற்பத்தி நாலு பேர் எவனா இருந்தாலும் எஸ்சியா இருக்கணும்னு சட்டம். நீ முதல்ல பிரபாகரனா, பிரபாகரனுக்கு நீ இழைத்த துரோகங்கள் இல்லை, ஈழத்தமிழர் ஆதரவாளர்களுக்கு இல்லை, இயக்கத்து ஆட்களுக்கு நீ பண்ண துரோகம்லாம் இருக்குதே, அதெல்லாம் நீலாங்கரை சாட்சியாக இருக்கும்.
இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க seeman அவர்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கான காரணம் பின்னாடி பட்டியல் சமூகத்தினோட வாக்கு பெரிய அளவில் இருக்குது, அதை நம்ம பிரிக்கணும் அப்படின்றதுக்காக அதை பண்ணுறாரு.
ம் இப்போ ஒட்டுமொத்தமாக seeman பின்னாடி பட்டியல் சமூகம் அப்படி அணி திரண்டு போச்சா?
இல்லை செகண்டரி ஃபோர்ஸாக வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இது அறிவு சமூகம்.
ம்
விழித்து கொண்டவன் சீமானை ஆதரிக்கிறான், விழிக்காமல் இருக்கிறவன் வேற எங்கேயோ நிற்கிறான், அவ்வளோதான். இது வந்து இவர் சொல்வதால் seeman முன்னாடி ஓடுவதற்கு ஒன்றும் மூடர் கூட்டம் இல்லை.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
Sir, இல்லை ஆதி திராவிடர் விடுதின்னு சொல்கிறப்போ அந்த மக்கள் பட்டியல் சமூகத்து மக்கள் என்று அடையாளப்படுகிறார்கள். சமூக நீதி விடுதின்னு மாற்றுறோம்.
மாற்றிட்டா இப்போ எங்களுக்கு எல்லாம் சர்டிஃபிகேட்டில்
ம் ம்
பறையர்னு பதிலாக இல்லை ஆதிதிராவிடர் பதிலாக சமூக நீதிக்காரர் அப்படி மாற்றிடலாமா?
ம்
சொல்லுங்கள், மாற்றிடுங்க பேசாத.
ஓகே. ம்
யாரெல்லாம் எஸ்சியோ சமூக நீதிக்காரர். அப்போ கூட ஒருத்தன் சொல்ல, சமூக நீதிக்காரன்னு போட்டுருந்தா அவன் எஸ்சியாக இருப்பான். அவன் பல்லனா தேவேந்திர குல வேளாளனா பறையனா சக்கிலியான்னு பார்க்கணும்பா, சமூக நீதிக்காரன்னு பேர் வச்சுருந்தா அப்படின்னு கூட நாளைக்கு வந்து சமூகம் பேசும் சார்.
ம்
ஊர் ஊர் பேசுறது தான் சார் செய்யும்.
ம்
ஊரை ஒழுங்குபடுத்துவது உன்னோட கடமை.
சார், ஆனால் கேட்குறதே அந்த அந்த மக்களின் பிரதிநிதி தானே சார் கேட்குறாங்க. இப்போது விடுதலை சிறுத்தை தான் அந்த மாதிரி காலனின்னு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
யார் கேட்குறாங்க? அவங்க என்ன ஆகணும் கேட்பாங்க.
ம்
ஏசி தமிழர்னு கூட சொல்லுவாங்க.
சரி.
நம்ம ஒத்துக்கலாமா சொல்லுங்கள்?
சார் அப்போ அவங்க மக்களின் பிரதிநிதி இல்லைன்னு சொல்ல வரீங்களா? மக்களோட குரலை அவங்க ஒலிக்கலன்னு சொல்ல வரீங்களா?
அதை நீங்கள் அவங்ககிட்ட கேளுங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க அந்த கேள்வியை.
ம்.
ஏன்னா ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர் போன்றவங்கெல்லாம் அந்த காலத்தில் யோசித்து இந்த ஏடி வெல்ஃபேர் ஸ்கூல் சொல்லணும்னா ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை வந்து உண்டாக்குறாங்க.
ஓகே. ம். ம். ம்.
இது அதோட நோக்கம் என்னென்னா, அறுபது சதவீதம் ஒரு ஏரியாவில் எஸ்சி மக்கள், எங்கள் மக்கள் ஒரு அறுபது சதவீதம் இருந்தால், ஒரு நூறு பேர் இருக்கிறான், அதில் அறுபது பேர் எஸ்சியாக இருந்தால் அங்கே ஏடி வெல்ஃபேர் ஸ்கூலில் போடு, அந்த குழந்தைங்க அங்கே படிக்கிட்டோம்.
ம். ம். ம்.
முதல்ல பிரைமரி ஸ்கூல் வரைக்கும் தான் தொடங்கணும். ஏன்னா இந்த பள்ளிகள் வேறு ஒரு ஏரியாவில் இருக்குன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, பசங்க பயந்துருச்சுன்னா அதோட ஸ்கூல் பக்கம் போகாது அது.
ம். ஓகே. ம்.
அதால் அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஏற்ப அங்கங்கே ஆதிதிராவிட நலப்பள்ளி, க கள்ளர் சீர்மரபினர் பள்ளி, அந்த மாதிரி எல்லா சமூகத்துக்குமான டிப்ரெஸ்டு பீப்புளுக்கெல்லாம் தொடங்கினாங்க. இப்போது இந்த பள்ளியை கொண்டு போய் பொது பள்ளியோடு சேர்க்கணும்.
ம்.
நீங்கள் தென்காசி பக்கத்தில் ஒரு ஊரில் பார்த்துருப்பீங்க, ஒரு குழந்தை போய் கடையில் மிட்டாய் கேட்குறான், எப்பா ஊர் கட்டுப்பாடு வச்சுக்கிறப்பான்றான்.
ஆமாம், பாட்டோம்.
ம் அப்போ அந்த குழந்தை எங்கள் ஏரியா விட்டு வேறு ஏரியாவுக்கு ஸ்கூலுக்கு போகுது.
ம்.
மேல்பாதியில் இந்த பிரச்சனை நடந்து கொண்டு போது ரெவன்யூ என்ன பண்ணுறாங்க, ஒரு ரெண்டு வேனில் பசங்களை கூட்டின்னு போய் அந்த ஊர் தெரு பக்கம் இருக்கிற பள்ளியில் விட்றாங்க.
ம்.
ஏற்கனவே பிரச்சனை பண்ண ஒருத்தன் என்ன பண்ணுறான், எங்கள் பசங்களாம் வந்து அந்த பசங்க கூட உட்காந்து படிக்காது அப்படின்ன உடனே இவன் ஊருக்கு எல்லாருக்கும் சொல்லி ஊர் ஜனங்க வந்து அவங்கவுங்க குழந்தைய இட்டுன்னு போயிடுறாங்க.
ஓகே.
யார்?
ம்.
ஊர்க்காரங்க.
ம்.
உடனே அந்த பசங்க அழுவுது, குய்ய முய்யன்னு போலீஸு மிரண்டு போய், யோ இது போய் ஏதாவது சொல்லி கிள்ளி ஊரில் தகராறு வந்துட்டு போகுதுன்னு ஏற்றி போன குழந்தைங்களை அப்படியே திருப்பி வேனில் ஏற்றின்னு வந்து போலீஸும் ரெவன்யூவும் எடுத்து அந்த காலனியில் விட்றாங்க.
ம்.
இப்படிலாம் பிடிங்க பேசுகிறானுல்ல, எங்கள் ஸ்கூல் காலனியில் இருந்தால் அந்த பிள்ளைங்க அங்கே போக போகுது.
ம்.
அப்போது இதன் நோக்கம் எதற்காக இது தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறலை. தொடங்குவதில் உன் பங்கு இல்லை.
ம்.
எவன் புள்ள பார்த்தாலும் நீ பேரை போட்டுப்பியா? தொடங்குவதில் உங்கள் பங்கு இல்லைல்ல.
ம்.
நீ எந்த ஆய்வின் அடிப்படையில் அதை போய் இதில் போய் சேருங்கிற?
ம்.
ஆ அப்போ நாங்கள் படிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கள? இவன் படிக்காமல் மோடு முட்டியாக இருந்தான்னா தான் நம்ம ஏதாவது கதை கதையை விட்டு இவனை ஏமாற்ற முடியும் அப்படின்ற எண்ணம் தானே இது பின்னாடி இருக்குது.
ம்.
ஏன் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ எவ்வளோ இடத்துல அட்ராசிட்டி நடக்குது, அதையெல்லாம் சொல்லுங்கய்யா. வேங்கை வயலுக்கு நாலு எம்எல்ஏ இருக்காங்க, ஒரே ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டாந்துருப்பாங்களா? என்ன புடுங்கிறதுக்கு இருக்கீங்களா? பேசுகிறீங்க. அந்த கடவுள் கூட கேட்டால் தான் கொடுப்பார். எந்த கடவுளா? எந்த கடவுள் சார்?
ம்.
கடவுள் கேட்டால் தான் கொடுப்பாரு. கேட்டாமே கொடுக்குற ஒரு திராவிட கடவுள் யார் அவர்?
முதல்ல சொல்கிறாங்களா
ஆ போக்கத்த பசங்களா?
சார்? ஆனால் தனியாகவே இருந்து எத்தனை காலத்துக்கு சார் படிக்க முடியும்? ஒரு பொது சமூகத்தில் வந்து படிக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்களா சார்?
பொது சமூகத்தில் வந்து படிக்கிற நிலைமையில் இன்னும் மாறலை.
ம்.
அது மாறுகிற போது இதை எடுத்துரும். நான் தான் சொல்கிறேன்ல சார், கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனே இல்லைன்னா இந்த டிசிஆர் சட்டம் எதுக்கு சார்?
ம்.
ஆக்சுவலாக அது வந்து இது உண்மையிலேயே வந்து எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி அட்ராசிட்டி நடக்குதோ அதுக்கு பயன்படவே இல்லை.
ம்.
இது யாருக்கு தெரியுமா பயன்படுது? அரசியல் புரோக்கர்களுக்கு, ஏச்சி படிக்கிறோம், ஏமாற்றி திங்கிறவன், சும்மா ஒரு பிசிஆரில் ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு ஏய் தெரியல சட்டம் எப்படின்னு அப்படின்னு மிரட்டி காசு வயிறு வளர்க்குற சில ஜென்மங்களுக்கு மட்டும்தான் சார் இந்த சட்டம் பயன்படுது.
ம்.
நாங்களாம் பல இடத்துல அடித்தா ஜனங்க அழுகுறதுக்கு கூட மூச்சு விட்டு சத்தம் போட்டு அழுவுறதுக்கே இவங்களால முடியல.
கண்டிப்பா.
எங்களை வந்து இந்த சட்டம் பிடுங்குதா?
ம்.
ஆனால் வெளியில் கேளுங்க, இவெல்லாம் பிசிஆர் வச்சு வயிறு வளர்க்குறவன் பொத்தாம தான் சொல்லிடுறான்.
ம்.
பிசிஆர் சட்டத்தை காவல்துறை அதிகாரி துணை இல்லாமல் அதை மிஸ்யூஸ் பண்ண முடியாது.
ம்.
அதுக்குன்னு சில புரோக்கர்ஸுங்க இருக்கிறாங்க.
ம்.
இந்த புரோக்கர்கள் செய்கிறது எஸ்சி மக்கள்னாலே இவனெல்லாம் பிசிஆர் வச்சு மிரட்டி வயிறு வளர்க்குறவங்கன்ற ஒரு போக்கு இருக்குல்ல.
ம்.
அதால் இது எல்லா விஷயத்தையும் நீங்கள் பொதுமைப்படுத்தாதீங்க.
ஓகே.
இப்போ வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
பல இடங்களில் வந்து நடக்கிற அட்ராசிட்டியை வெளியே சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு பணத்தை
ம்.
நல்ல பயிர் பச்சை பசேல்னு இருக்குது.
ம்.
அது வழியாக ஒரு கிலோமீட்டர் பயிரை பயிர் மேலே வராங்க.
ம்.
யார் பயிர் மேலே? ஊராமுட்டு பயிர் இல்லை, எஸ்சி மக்கள் பயிர் மேலேயே எஸ்சி பணத்தை தூக்கின்னு வராங்க.
ம். ம்.
நீங்கள் சொல்கிறீங்க இந்த மானங்கெட்ட கவர்மெண்ட் சார் இது. ஏ வெக்கமா இல்லை? என்னையா நாடு இது? ஒருத்தன் பிரிட்ஜு மேலே இறக்குறான், ஒருத்தன் ஆற்று வழியாக நம்ம ரிஷிவந்தியம் அருந்ததி இருக்காங்க இல்லை, ஆற்று ஆற்றுல தண்ணி போனால் ஆற்று வழியாக புடத்தை எடுத்துன்னு போகிறான்.
ம். ம்.
என்ன கவர்மெண்ட் இது? கேட்டால் சமூக நீதின்றீங்க. சரி, எங்கள் பணம் எவ்வளோ வருது? நாலு வருஷத்தில் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடியை எட்நூறு கோடியை நீங்கள் திருப்பி அனுப்பியிருக்கீங்க. ஐயோ, இதிலெல்லாம் அந்த ரோடை போட்டிருக்கலாம் சுடுகாட்டுக்கு.
ம்.
நாங்கள் வாழும்போது தான் எங்களுக்கு சரியாக பார்க்கல, செத்த பிறகாவது எங்கள் பணத்தை கொண்டு போகிறதுக்கு ஒரு ரோடை போடுங்களேன். கர்நாடகாவில் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது. எண்பத்தி ஒம்பது கோடி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒதுக்குனாங்க.
ம். ம்.
ஒதுக்கி எங்கெங்கெல்லாம் எஸ்சிக்கு வந்து பிரச்சனை இருக்குதோ இந்த பணத்தை எடுத்து போகிறதுல போடுறா, நிலத்தை ஏடுறா, அரசாங்க ரோடை போடுறான், எவன் மறிக்கிறான் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க சார். அங்கே ஒரு பெரியார் என்ற புளுத்தி யாரும் அங்கே இல்லை சார்.
ம்.
சமூக நீதியின் பேரில் அவன் சொல்லலை சார்.
ம்.
அம்மான்னு அவன் வேலையை செய்கிறான்.
ஓகே.
கர்நாடகாவில் இந்த எஸ்சி எஸ்டி ஃபண்ட் இருக்குல்ல, சிறப்பு உட்கூறு நிதி சப்ளான், அதை மிஸ்யூஸ் பண்ணால் ஆறு மாதம் ஜெயில் அந்த அதிகாரிக்கு.
ம். புரியுது. ம்.
இங்கேயே அந்த சட்டத்தை போட்டாங்க, அந்த கிளாஸை மட்டும் எடுத்துட்டாங்க.
ம்.
ஆ
மிஸ்யூஸ் பண்ணா ஆறு மாதம் சிறைன்ற கிளாஸ் மட்டும் எடுத்துட்டாங்கன்றீங்க.
ஆ நூற்றி இருபது கோடி ரூபாய் எஸ்சி எஸ்டி அந்த ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து மேம்படுத்துவதற்கு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நூற்றி இருபது கோடி ரூபா ஒதுக்கி உங்கள் சமூக நீதி அரசு வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிட்டு நூற்றி பதினெட்டு கோடி திருப்பி அனுப்பிச்சுது.
ம். ம். ம்.
நீங்கள் சொன்னீங்கல்ல அவங்க இருக்கிறாங்க தாங்கி பிடிக்கணும், எந்த தாங்கி பிடிக்கிறோன்னு இதை ஒரு கேள்வி கேட்கல. அப்படி கிடக்கு நாடு.
சார் நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புறாங்கன்னா அப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் கண்டிப்பாக அதை கேட்டிருப்பாங்களே சார், அதை அனுப்புறதுக்கான ஒரு
ஆமாம் கேட்டாங்க, ஆனால் என் காதில் தான் செவிடு. நீங்கள் கேட்டிருப்பீங்களா?
ம்.
ஆமாம் ஆமாம். அன்றைக்கி கூட விசிகா எம்எல்ஏ சட்டை கேட்டு அப்படி உருண்டார, ஏ எங்கே ஏன் நூற்றி பதினெட்டு கோடி, எங்கே ஏன் நூற்றி பதினெட்டு கோடி அப்படின்னு உருண்டதாரு.
ம்.
யாரும் சொன்னாங்க, நான் பார்க்கல. பார்த்தீங்களா இல்லையா
சார் மக்களுக்கு கூட இது தெரியாதுங்களா சார்? நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்பிட்டாங்க தமிழ்நாடு அரசுன்றதுக்கான பரப்புரை கூட யாரும் முன்னெடுக்கலைங்களா?
சார்? எங்களை போன்றவர்கள் சொன்னால் தானே சார் தெரியும். நான் ஒரு நூறு இடத்துல சொல்லியிருப்பேன், இந்த என் வயிறு எரியுது, என் வீட்டு புள்ள போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கணும்னா அதுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை அங்கே உருவாக்கணும்.
ம்.
அந்த சூழல் தான் அவனுக்கு வந்து படிப்பு ஏறும் மண்டையில்.
ஓகே.
எனக்கு அந்த மாதிரி ஏறக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அதான் திருப்பி அனுப்புகிற.
ம்.
ஒருத்தங்கிட்ட நான் கேளு, அந்த நூற்றி பதினெட்டு கோடியில் உங்களுக்கு ஆ வந்துடும் அப்படின்னா சரிங்க சரிங்க எஜமா அப்படின்னு சொல்கிற ஜென்மங்கள் தான் சார் அந்த நாட்டில்.
ம்.
மக்களுக்கு எப்படி தெரியும்? நம்மளை மாதிரி ஆட்கள் சொன்னால் தானே.
ம்.
ஒரு சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தா நாடு முழுக்க தெரிஞ்சிருக்குமில்ல.
ம்.
ஒரு நாலு இடத்துல நான் பேசுகிறேன், இது எத்தனை பேர் பார்த்துருவான்? சட்டமன்றத்தில் இருந்தால் நாடு முழுக்க வந்திருக்குமில்ல.
கண்டிப்பா.
ஆ பிடுங்கிறதுக்கு நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறான் சட்டமன்றத்தில்.
ம். ம்.
ஒருத்தன் ஒரே ஒரு உப்பு போட்டு சோறு திங்கிறவன், ஒரே ஒரு நன்றி உள்ளவன். ஏய், நாம் இன்னைக்கு ரிசர்வ் தொகுதியில் நின்றுக்கிறோன்னா இது வந்து இரட்டை வாக்குரிமை என்ற ஒரு மிகப்பெரிய பட்டியல் சமூக மக்களின் உரிமையை காக்கிற விஷயத்தை பலி கொடுத்து அந்த மக்களுக்கு துரோகம் இழைத்து, ரெட்டமலை சீனிவாசன் என்ன நினைச்சாரோ அந்த எண்ணத்திற்கு துரோகம் இழைத்து காந்தியின் உயிரை காட்டி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி வாங்கின ரிசர்வேஷன்டா இது. இது நம்ம தலைவரோ அந்த தலைவரோ இந்த தலைவரோ இது கொடுக்கல.
ம்.
நம்ம இந்த கட்சியில் இருக்கிறோம், எஸ்சி நாலு பேர் கொடுப்பா சீட்டுன்னு கொடுக்கல. சட்டப்பூர்வமானது. நாற்பத்தி நாலு பேர் எவனாக இருந்தாலும் எஸ்சியாக இருக்கணும்னு சட்டம்.
ம்.
அதன்படி தான் நம்ம வந்திருக்கிறோம். அதால் அந்த ஜனங்களுக்காக கொஞ்சம் ஏதாவது கேட்போம். ஒரு பையன் கேட்கலையே.
ம். சார், தேனிக்கு பக்கத்தில் வந்து ஒரு கிராமத்தில் வங்கியில் வந்து கடன் கொடுக்கக்கூடாது பட்டியல் சமூகத்துக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போவும் அதெல்லாம் நடக்குதுங்களா சார்?
இப்போ நான் திட்டக்குடி போனேன்னே, அங்கே என்ன கொடுமை தெரியுமா?
ம். ம்.
ஒருத்தர் போய் எஸ்சி பறையர், ஒருத்தர் போய் ஒரு இந்த தமிழ்நாடு மாநில வங்கியில் போய் ஒரு ரெண்டு சவரன் நகையை வைக்கிறார்.
ம். ம்.
ரெண்டு சவரன் நகை இன்றைக்கி எவ்வளோ? ஒரு சவரன் எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம்.
ம்.
ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நகையை வச்சு ஐம்பதாயிரரூவா கடன் கேட்குறாரு, அடமானம் வைக்கிறார்.
ம். ம்.
எல்லாத்தையும் ஃபார்மெல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு காசை ரெடி பண்ணிட்டு நீ என்ன ஆளுங்கன்னு கேட்டுக்கிறான். நீ என்ன கேஸ்ட்?
ம்.
இந்த ஆள் போனவர், ஏய் என்னத்துக்கு கேஸ்ட் எதுக்கு கேட்குற?
ம்.
என்ன என் சாதியை பார்த்து நீ என்ன காசு கொடுக்குறியா? இல்லை நான் வந்து இப்போ எஸ்சி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் பத்து ரூபாங்க வட்டி, உங்களுக்கு ரெண்டு நாலு ரூபாங்க வட்டின்னு எதனா வட்டியில் எதனா குறைக்கிறியா எனக்கு?
ம்.
எதுக்கு என் ஜாதியை கேட்குற நீ? ஜாதி இல்லைங்க, அரசாங்கம் கேட்க சொல்லிக்குதுங்க.
ம்.
அரசாங்கம் கேட்க சொல்லிக்குதுன்னா இந்த பாருங்க இதில் இருக்குதுங்க, ஃபார்மில் எழுதணுங்க.
ம்.
ஏங்க என்கிட்ட ஏங்க பிரச்சனை பண்ணுறீங்க? நீங்கள் அரசாங்கம் கேட்டு தான் நான் செய்கிறேங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இங்கே சாதியை சொன்ன பிறகு தான் சாதியை குறிச்சிட்டு காசை கொடுத்துருக்குறான்.
ம்.
இதுதாங்க திராவிட மாடல் ஆட்சி. இதில் போய் நீங்கள் எஸ்சிக்கு லோன் தர மாட்டான்றீங்க. எங்கன்னா ஒன்று ரெண்டு இடத்துல தராம் பாரு, அதை கொண்டாடணும்.
சார், பட்டியல் சமூக மக்களுக்கு ஒரு லோன் கூட கிடைக்காத அளவுக்கு தான் இன்றைய நிலை இருக்குங்களா? அது எப்போ மாறும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஜனங்க மாறணும்.
ம்.
எங்கள் ஜனங்க முதல்ல மாறணும்.
ம்.
மாறினா மாறிடும்.
எந்த மாதிரியான மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்குறீங்க?
செருப்பு செருப்பு கையில் வச்சுக்கணும்.
ஜனங்களே எந்த மாதிரியான மாற்றத்தை? ம்.
எவனா நம்ம பேரை சொல்லி ஏமாத்துறானோ அந்த நாய் திரும்பி வந்தால் பளிச்சு பளிச்சு ரெண்டு வைக்கணும்.
ம். ம்.
வச்சா இவனுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம்.
அரசாங்கத்தை கேட்பான், யோ போனால் செருப்பால் அடிக்கிறாங்கப்பா, நாலு வார்த்தை கேட்டு வைப்போம் அப்படின்னு அரசாங்கத்தை நோக்கி கேட்பாங்க.
ஓகே.
அது வரைக்கும் இதில் மாற்றமே வராது.
சார், இது கீழே மட்டுமே இல்லை, ஒரு கட்சியில் பெரிய ஆளாக ஒரு பொதுச் செயலாளராகவே இருந்தாலும் பட்டியல் சமூகம் என்றதற்காக வந்து துரோகி என்ற பட்டம் குத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க.
ம்
சமீபத்தில் ம மல்லை சத்யா, தேமுதிக.
துரோகின்னு பட்டம் குத்துறவன் என்ன பெரிய தியாகியா?
ம்.
ஆ,
தன்னை தியாகி என்று தான் சொல்லிக் கொள்கிறார்.
அவர் சொல்லுவார், பன்னிக்கு சிங்கன்னு எழுதி கழுத்தில் போட்டால் சிங்கம் ஆயிடுமா அது?
ம்.
அப்படி தான் அது. தமிழக அரசியலில் ஒட்டுமொத்த துரோகத்தின் முகம் யாருன்னா தலைவர் வைகோ தான் அது.
ம்.
அதனால் சத்யா வந்து மாத்தையானாரு. சத்யா மாத்தையாவா இல்லையான்னு அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
நீ முதல்ல பிரபாகரனா சொல்லு.
ம்.
பிரபாகரனுக்கு நீ இழைத்த துரோகங்கள் இல்லை ஈழத்தமிழர் ஆதரவாளர்களுக்கு இல்லை இயக்கத்து ஆட்களுக்கு நீ பண்ண துரோகம்லாம் இருக்குதே,
ம். ம்.
அதெல்லாம் நீலாங்கரை சாட்சியாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் சொல்லணும். இதில் துரோகத்தின் மொத்த உருவம் வைகோ, அதுக்கு நீலாங்கரையே சாட்சி.
புரியுது. ம். ம். சார், அவர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தின் பிரதிநிதின்றதற்காக அவருடைய பையன் துரை வைகோ இவருக்கு எந்த ஒரு பொறுப்பும் இருக்கக்கூடாது, சீட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டமிட்டு ஒதுக்குனதா சமூக ஊடகங்கள்ல சொல்றாங்க.
இல்லை, அந்த அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்க தான் சார் செய்யும்.
ம். இல்லை, அங்கேயுமே அது இருக்குங்களா? திராவிடம்னு பேசக்கூடிய, பெரியார்னு பேசக்கூடிய.
அங்கே சார் அங்கே தான் சார் இருக்குது.
ம்.
இப்போ பிஜேபியில் இருக்கவங்க யாராவது என்னை எஸ்சின்னு ஒதுக்கிட்டாங்க அந்த கட்சியில் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ம்.
அப்படி சொன்னாங்கன்னா அது அதில் ஒரு லாஜிக் இருக்குதான் ஒத்துக்கலாம்.
இருக்கு. ஓகே.
ஏய் அவங்க சனாதன கட்சி அது இதுன்றாங்கப்பா என்னவோப்பா அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
ஆனால் அது உண்மை இல்லைன்னு வச்சுக்க.
ம்.
நீ எந்த பிராமின் அதுக்கு தலைவராகிறாங்க? மோடியே ஒரு பிராமினா அவர்?
இல்லை.
நல்ல வேலை அதையாவது ஒத்துனீங்களே.
ம். <laughs>
அதனால் சும்மா சார். இப்போ பிஜேபி என்றைக்காவது நாங்கள் எங்கள் கட்சியில் எண்பது சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள், எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள், பிஜேபி என்ன சொல்லியிருக்கா?
ம். இல்லை.
சொல்லி மானங்கட்ட கட்சியெலாம் தமிழ்நாட்டில் இருக்கத்தானே செய்யுது.
ம்.
ம் அந்த மாதிரி தான் இது.
ஓகே. ம்.
அதாவது சத்யா நீ சொல்கிறாரு நான் வந்து ஒதுக்கப்பட்டேன்னு, ஆரம்பத்திலேருந்தே நீ ஒதுக்கப்பட்டிருப்பாய்.
ம். ம்.
ஏன் அன்றைக்கெல்லாம் சத்யா பேசலைன்னு தெரியல.
ம்.
சரி, சத்யா மீது நமக்கு ஆயிரம் முன்ன பின்ன விஷயங்கள் இருக்கலாம். ஏன்னா குறிஞ்சாங்குளம் கதாநாயகன் தானே அவங்க தலைவர்.
ம். ம்.
அதனால் சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும்.
ம்.
வாரிசு முக்கியம் இல்லை. வாரிசு முக்கியம்ன்றதை விட நான் ஒன்றும் பிச்சைக்கார கட்சி இல்லைல்ல.
ம்.
அதெல்லாம் நான் காப்பாற்றணும்ல. அதை காப்பாற்றுறதுக்கு யாரோ பெற்ற புள்ள கிட்ட நான் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொடுத்துட்டு போவேனா?
ம்.
அப்போ என் பிள்ளைய நான் வைக்கணும்.
ஓகே.
இப்போ கூட அதில் இப்போ இருக்கிற இப்போ கூட சார், இப்போ சத்யா வந்து சொல்கிறாரு எனக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன் ஆகிருக்குன்றார்ல.
ம்.
இப்போது அதில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் ஒட்டுமொத்தமாக வெளியில் வரணும்.
ம்.
சரி, வெளியில் வந்து எங்கே போவோம்? அது ஒரு சிக்கல் இருக்குது. அதை பேசுவோமா?
ம்.
சரி, இப்போ நீங்கள் வந்து திமுகவுக்கு போகலான்ற மாதிரி பலர் சொல்கிறாங்க.
ம்.
திமுகவில் சாதி இல்லையா? ஆ, வைகோவிலையாவது ஆதிதிராவிட நலப்பிரிவுன்னு ஒன்று இல்லை.
ம்.
திமுகவில் ஆதிதிராவிட நலக்குன்னு ஒன்று வச்சு அதில் எஸ்சிக்கு போஸ்டிங் போடுறாங்க.
ம்.
அதை நான் எங்கே போய் சொல்கிறது? கன்சிராம் சொல்லுவார், உன் சொந்த வீடு பிஎஸ்பி இருக்கும்போது நீ எதுக்குடா இன்னொருத்த வீட்டு மாட்டுக்கொட்டாயில் போயிருக்கிற?
ம்.
அப்போது ஒரு கட்சி மெயின் பாடி, எஸ்சி எஸ்சிங்கிறது ஒரு மாட்டுக்கொட்டா பின்னாடி இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் ஆதிதிராவிட நலக்குழு திமுகவில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? இதுலேருந்து போய் அதில் போய் மாட்டுக்கொட்டாய்க்கு போக முடியுமா?
ம்.
எல்லா இடத்துலையும் சிக்கல் இருக்கும் சார். நான் என்னை பொறுத்தவரை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக பறையர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கணும்.
ம்.
எப்படி? அதிமுக, திமுக, மதிமுக, பிஜேபி, இந்த விஜயகாந்த் கட்சி, விஜய் கட்சி, எல்லா கட்சியிலும் இருக்கணும் சார்.
ம்.
எல்லா கட்சியிலும் இருந்து இந்த சமூகத்தின் அடையாளமாகவே அங்கே இருக்கணும்.
ம்.
அந்த கட்சி பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக எதிராக ஏதாவது செய்யும்போது, ஏங்க என்னங்க இவ்வளோ பேர் உங்கள் கட்சியில் இருக்கிறோம், புதுவெளியில் இரு தமிழ்நாட்டில் வந்து இருபது சதவீத மக்கள் வந்து எஸ்சி மக்களாக இருக்கிறான், இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து அந்த மக்கள் மனதில் வந்து நம்ம கட்சி மீது ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும்ல, பாருங்கள் இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
எல்லா கட்சியிலும் பறையர்கள் இருக்கணும்.
ம்.
ஈவன் விடுதலை சிறுத்தைகள் கூட பறையர்கள் இருக்கணும்.
ஓகே.
பறையருக்கு எதிராட்டி செய்கிற போது என்ன தப்புனே, பறையன்னு வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள அந்த நாய்களைன்னு சொல்கிறது ரொம்ப தப்புனே, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாதுண்ணே அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுலேயும் ஒரு நாலு தன்மானம் உள்ள பறையர்கள் இல்லை இருக்கிற பறையர்கள் தன்மானத்தோடு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். புரியுது. புரியுது. seeman அவர்கள் வந்து நடத்தின அந்த முப்பெரும் விழால வந்து எங்கள் தமிழ் பெரியார்கள்னு சொல்லிட்டு மூணு பேரையும் கொண்டாடினார். அதில் ஒரு நிறைய விஷயங்களை பேசியிருந்தார். இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி, அறிவுசார் கம்யூனிட்டியை வந்து இப்படி மாற்றிட்டாங்கலாம் பல விஷயங்களை பேசியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க சார்?
ஏன் உங்களுக்கு அதில் என்ன சந்தேகமா?
ம்.
seeman பார் அளந்து விட்றாரு பார், இவெல்லாம் அறிவுசார் சமூகமா அப்படின்னு என்ன சந்தேகம் இருக்காண்ணா?
ம். ம்.
இரு எதனா இருக்கான்ற.
இல்லை, அந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம்
ஓ, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதுக்கு தகுதியான ஆட்கள் நீங்கள் இல்லை
சார் அப்படி நான் சொல்லலைங்க சார்.
ஆ,
seeman அவர்கள் அப்படிலாம் சொல்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்கன்னு தான் சார் நான் கேட்குறேன்.
என்கிட்ட கேட்குறீங்க, என்கிட்ட இந்த கொஷின் கேட்குறதே தப்பு.
ம். சரிங்க சார்.
வேறு யாராவது ஆளுங்க வந்தால் இந்த மாதிரி seeman வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எஸ்சியில் இவ்வளோ பேர் இருந்தாங்க, பறையர்களில் குறிப்பாக பகுத்தறிவு பகலவன்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க, இவெல்லாம் இப்போ கோமணம் கட்டினவன், அந்த காலத்திலே கோட்டு சுட்டு போட்டு முன்னோடிகளா, அறிவாளிகளா, இன்டெலெக்சுவலா,
ம். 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 இருந்தாங்க. ம். ம். ஓகே. இல்லை சார், பெரியார் அப்படின்னு எங்கள் தமிழ் பெரியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, தலைப்பே அதை வச்சிருக்காரு.
அதுதான் சொல்கிறேன் அதுதான் சொல்கிறேன் அப்படின்னு வேறு ஆளுங்கிட்ட கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ம். ம். இல்லை, எங்கள் தமிழ் பெரியார்கள்ன்றது ஏற்புடையதுங்களா அது?
ஏற்புடையதான் சார்.
ம்.
ராமசாமிக்கு முன்னாடியே எங்கள் ஆளுங்க தானே,
ம்.
அதில் என்ன சந்தேகம்
ம்.
சார்? இங்கேருந்து ஒரு பறையர் பர்மாவுக்கு போகிறார் சார், வியாபாரம் பண்ணுறாரு.
ம்.
அந்த மனுஷன் சாகிறாரு. பர்மா கவர்மெண்ட்டு லீவ் விடுது சார்.
ம்.
இங்கே தெருவில் விட மாட்றான் எங்கால. புரியுதா?
ம்.
இது இதில் என்ன சிக்கல்னா சார், இப்போ seeman அண்ணன் சொல்கிறாரு, இப்போ நாங்களாம் சொல்கிறோம்ல, இந்த சமூகத்தின் பெருமைகளை நாங்கள் சொன்னோம்னா எங்கால் என்ன தெரியுமா சொல்கிறான்?
ம். ம்.
சும்மா அண்ணன் நம்ம வந்து கம்மியானவங்க இல்லை அப்படின்றதுக்காக சும்மா சொல்கிறாருப்பா அண்ணன் அப்படின்னு என்கிட்டயே நம்மகிட்டே சொல்கிறான் சார்.
ம்.
அதுதான் சார் சிக்கல். ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிறாரு, யாரா பாரு, ஏய் நான் தானே பாரு, ஏய் நான் தான் பாரு, என்ன பண்ணுறேன்? ஒரு பத்து முறை காலைல எழுந்தோடனே பறைய மறைன்னு சொல்லிட்டா இந்த சமூக விடுதலை தானாக வந்துடுன்றாரு சார்.
ம்.
இவன் தான் பதுங்குறானே. பறையன்னு சொல்லி எவனாவது வந்தால் செருப்பால் அடிச்சு வெட்டுக்கள் அந்த நாய்கள்லாம் கையை தட்டுறானே, வயிறா விளங்கும் இங்கே.
ம். ம்.
அதால் seeman பண்ணுறவங்களோ என்னை போன்றவர்களோ இந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறதுல அர்த்தம் இல்லை சார்.
ம்.
இவன் ஏன்ச்சு நிற்கணும் சார் முதல்ல.
ஓகே.
ஏய் என்னன்ற, ஆமாம் ஆமாடா எங்கள் தாத்தா தானே ரெட்டமலை சீனிவாசன், எங்கள் பெருந்தாத்தா தானே அயோத்தியா சார், என்னன்ற எம்சி ராஜா வந்து சுவாமி சகஜானந்தா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் எங்கள் ஆளுங்க தான்டா, வைப்பாடா மேயர்ரா எங்கள் ஆளுடா, என்னடான்ற அப்படின்னு நான் முதல்ல இந்த சமூகம் கேட்கணும் சார்.
ம். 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 ம்.
இவன் தான் செவடனாக இருக்கிறானே, அதால தான் ஊம்பு படம் காட்டி எல்லாமே இந்த சமூகத்தை ஏமாத்துறான்.
ஓகே. ம். சார், சொல்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை சொல்லி அந்த வாக்கு வேட்டைக்காக அதை சொல்கிறாங்க.
யார் சொல்கிறது?
இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க seeman அவர்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கான காரணம் பின்னாடி பட்டியல் சமூகத்தினோட வாக்கு பெரிய அளவில் இருக்குது, அதை நம்ம பிரிக்கணும் அப்படின்றதுக்காக அதை பண்ணுறாரு.
ம் இப்போ ஒட்டுமொத்தமாக seeman பின்னாடி பட்டியல் சமூகம் அப்படி அணி திரண்டு போச்சா?
இல்லை, செகண்டரி ஃபோர்ஸாக வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அதாவது இது அறிவு சமூகம்.
ம்.
விழித்து கொண்டவன் சீமானை ஆதரிக்கிறான்,
ம்.
விழிக்காமல் இருக்கிறவன் வேற எங்கேயோ நிற்கிறான், அவ்வளோதான்.
ம்.
அப்படி தான் எடுத்துக்கணும். அது இது வந்து இவர் சொல்வதால் seeman முன்னாடி ஓடுவதற்கு ஒன்றும் மூடர் கூட்டம் இல்லை. முழித்து கொண்ட கூட்டம் பின்னாடி ஓடுது.
ம்.
முழிக்காமல் இருக்கிறவன் எங்கன்னா தடவின்னு கோட்டு சுட்டு போட்டுன்னு அலையிறான்.
ஓகே, புரியுது சார்.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் வாங்கன்னு சொல்லிட்டு தவெகவையும் நாம் தமிழரையும் கூப்பிட்றாரு. ஆனால் seeman அவர்கள் தொடர்ந்து மறுத்துக்கிட்டு வராரு. இந்த மறு seeman அவர்களுடைய மறுப்பு யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
seeman அவர்கள் வந்து அவர் மட்டும் இல்லை, அவர் மாற்று தெளிவாயிட்டார்.
ம். சரி. ம்.
நம்ம வந்து இவ்வளோ நாள் இவங்களை பேசிட்டு எப்படின்னா இவங்களை இந்த தேர்தலில் மட்டும் ஆதரிக்கலாம், கொஞ்சம் பார்த்து போடுங்க அப்புறம் பார்த்துக்கலாம் நான் எப்படி சொல்லிட்டு திரும்ப நான் அவங்க மீது எப்படி விமர்சனத்தை வைப்பேன் அப்படின்னு seeman அவர்கள் சொல்கிறாரு.
ம். ம்.
சரிதான்.
ம்.
நமக்கு நான் கேட்டேன் அவர்கிட்ட, என்ன நம்ம எப்போ நான் முப்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை தனித்து எப்போ நான் வாங்க போகிறோம் அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இல்லை அடுத்த தேர்தலில் ஒரு மூணு நாலு பேர் நிற்பாங்க, எவனையாவது ஒருத்தனை தொடுன்னா ஜனங்க நம்மளை தானே தொடுவாங்கன்றாரு.
ம்.
அதுவும் சரிதான். அது இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு, ஏதோ முப்பத்தி ஒன்றில் இப்படியான சிக்கல் இருக்க தான் செய்யுது.
ம். ம்.
நான் சில பேர் நினைப்பேன், கன்சிராம் சொல்லுவார், எதனையும் பயன்படுத்தலாம், எவனுக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னுவார்.
ம். ம்.
நான் சரியாக இருக்கிற போது நான் எதனையும் என் சமூகத்தின் விடுதலைக்காக பயன்படுத்துவேன் அப்படின்னு கன்சிராம் சொல்லுவார்.
ஓகே.
அதில் நான் வந்து உறுதியாக நிற்கிறேன்.
ம்.
ஆனால் அண்ணன் வந்து பார்ப்போம், நாம் என்னென்னா அவங்கள பயன்படுத்துறது, நாம் வந்து ஆளுமைக்கு வருகிற இதில் முதலிடத்துக்கு வருகிற நிலை வரும், அப்போ பார்த்துப்போன்றாரு. அவர் தனியாக நிற்கிறதுக்கு சொல்கிற காரணமும் சரியாக இருக்குது.
ம்.
ஏன்னா நம்ம இந்த தேர்தலை பயன்படுத்தணும்னு நான் சொல்கிற காரணமும் சரியாக இருக்குது.
ம்.
அது அண்ணன் தான் முடிவு பண்ணணும். ஆனால் வந்து ஒரு பெரும் அரசாங்கத்தின் எதிர்ப்பை இல்லை அரசு செய்கிற செயல்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை நாம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் நான்.
ம்.
அப்படி இருக்கிற போது எடப்பாடியார் கொடுக்குற அழைப்பு என்பது முதல்ல இதை ஒழிச்சு கட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம்பா அப்படின்னு கூட வரலாம்.
ம். ம்.
ஆனால் அண்ணன் அவர் ஒரு லாஜிக் வச்சுருக்கார், நம்ம என்ன பண்ணுறது?
ம். நீங்க ஏதாவது தனிப்பட்ட முறையில அவருக்கு அழுத்தம் குடுக்கிறதோ, இல்ல அன்பா ஏதாவது சொல்றதோ?
இல்லை இல்லை அழுத்தம் அவருக்கு என்னங்க, அவருக்கு ஒன்றும் யாரும் போய் சொல்லி அவருக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவர் வந்து சும்மா மண்ணில் இருக்கிற எல்லா உயிருக்கும் எல்லா உயிர்களுக்கும் பேசுகிற மனிதர் அவர்.
ம்.
அவர்கிட்ட புதுசாக போய் ஒரு தத்துவத்தை சொல்லி நான் இதுதானேன்னு சொல்ல இப்போ கன்சிராம் பண்ண இல்லை, நான் இப்போ கன்சிராம் அரசியலை சொல்கிறேன், அது அண்ணன் சீமானுக்கு தெரியாதா?
இல்ல நான் தோத்தாலும் பரவால்லன்னு சொல்றாருங்களே. ம். கண்டிப்பா.
ஆ, கன்சிராம் அவர்கள் பிஜேபியோடு உறவு வைத்தார்.
ம். ம்.
எல்லாம் கேட்டான், யோ என்ன நீ நீ தான் இந்த நாட்டிலே வந்து ஒரு உயரிய அம்பேத்கரிஸ்ட் நினச்சோம், நீ என்ன இப்படி பண்ணிட்டேன்னா?
ம்.
அவர் சொன்னார், என் சமூக என் சமூகம் இப்படி கிடக்கு, நான் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணும், நான் பிஜேபியை பயன்படுத்துகிறேன்,
ம். ஓகே. ம்.
நான் ஆட்சிக்கு வந்தால் என் மக்களுக்கு ஒரு நாலு நல்லது செய்வேன், ஒரு தீயவைகளை இங்கே இந்த மண்ணிலிருந்து அகற்றுவேன் அப்படின்னு கன்சிராம் சொன்னார்.
ம். ம்.
இந்த கன்சிராம் சொன்ன தத்துவம் அண்ணன் சீமானுக்கு தெரியாதா?
ம்.
அதெல்லாம் அவர் முடிவே இறுதியானது.
ம்.
அவர் ஒன்றும் எடுத்தங்கவுத்தன்னு முடிவு எடுக்க மாட்டார்ல.
ம்.
அவருக்கு உண்டான செயல் திட்டத்தோடு அண்ணன். நான் கூட அதை எப்படி பார்க்குறேன்னா, அண்ணன் இந்த சமூகத்தை ரொம்ப நம்புகிறார்.
ம்.
இவெல்லாம் திருந்திடுவான், ஒரு பதிமூணு வருஷத்தில் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் திருந்தினான், அடுத்து இந்த முப்பத்தி ஆறு இரு மடங்காகும் மும்மடங்காகும்
ம். ம்.
அப்படின்னு அண்ணன் மக்கள் மீது வைத்த நம்பிக்கையில் அந்த அன்பின்பால் அவர் வந்து தனித்து நிற்கிறார் தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, அந்த நம்பிக்கை கை கொடுக்குமா இருபத்தாறில்?
பார்ப்போம், நம்ம எப்படி சொல்கிறது இது.
ம். புரியுது.
இந்த நாய் தான் எங்கன்னா சும்மா ஒரு போஸ்ட் ஓட்டினா அங்கே பத்து பேர் நிற்கிறான்.
ம்.
வாழ்க வாழ்க அவர் மூஞ்சி போதுன்றான்.
ம்.
என்னத்தை இவனை வச்சு நம்ம என்ன பண்ணுறது?
நடப்பு கால அரசியல் குறித்து வார்த்தைக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.